யாரது?
என்னை யாருக்கு தெரிகிறதா?
யார் பெண்ணே?
வந்து ஐயா முனிநாத சரண
நாராயண நாராயண.
நாரத மகாமுனிவரே,
நான் யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்தான் சண்டாளன்.
மாமுனியே
நலமாக இருப்பாய்.
முனிநாதா, ஐயா முனிநாத சரண முனிநாதா, அடியே நமஸ்காரம் ஐயா.
தீர்காயுஷ்மான் பவ. சுப மாங்கல்யம் உண்டாகட்டும். நாராயண நாராயணா.
ஐயா உன் பாதமே சரணா சாமி.
பெண்ணே, வாழ்ந்திருப்பாய்.
நாரத மகாமுனிவரே, மாமுனியே,
அம்மா பெண்ணே,
ஐயா திருவாடி சரிணா சாமி.
வாழ்ந்திருப்பாய் கோடி காலம். சுமங்கலியாக இருப்பாய்.
ஐயா பாதம் போட்டினே முனிநாதா மலர் சாட்டினே. ஐயா பாதாரம், ஐயா பாதாரம், உங்கள் பாதாரமே நான் பணிந்தேன். முனிநாதா,
பெண்ணே,
ஐயா திருவடிவாதம் மலரை போற்றி, ஐயா திருவடிவாதம் மலரடி போற்றி, பாதம் பணிந்தேன் சாமி. முனிநாதா, தாங்களுடைய திருவடிக்கு மல்லிகை முல்லிகை பாரிஜாத மலரை கொண்டு வந்து என் பட்டாடையால் துடைத்து தாங்களுடைய திருவடிக்கு 1000 கோடி வந்தனம் புரிந்து.
பெண்ணே, ஆ ஆ ஆ ஆ ஆ சுப மாங்கல்யத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆஹா,
நீரோடி காலம் வாழ்ந்திருப்பாய்.
ஆனா நாரத மகாமுனிவரே, நான் யார் என்று உமக்கு தெரிகிறதா என்ன?
பெண்ணே, யாரது?
நான் தான் மதீசூரன்.
மதீஸ்வரன்.
உங்களை அறியாத புத்தியில் நான் அடியான அடி, உதையான உதை வைத்து நான் தெரியாமல் செய்தேன்.
ஆ, அடே சண்டாளா, சதிகாரா, சதிகார பெற்ற பலிகாரா, என்ன ஒரு ஆணவம்!
ஆஹா
ஆண் என்ற கர்வத்தாலே திருலோக சஞ்சாரி நாரதன் என்று வாராமல் என்னை கைத்துட்டடித்தாய். அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம் என்று எத்தனை வார்த்தைகள் எடுத்து ஓதினேன். ஆனால் கர்வத்தால் ஆணவத்தோடு அசுர குலத்தில் பிறந்தவன் என்று ஆணவத்தோடு என்னை கைத்தொட்டடித்து விட்டாய்.
ஆஹா
நான் தேவர் பிள்ளை என்று சொன்னேன் அல்லவா? அந்த சதுரங்களுக்கு மைந்தன் என்று சொன்னேன் அல்லவா?
உண்மைதான்.
என் வார்த்தை கேட்காத அடித்தாய் அல்லவா?
ஆஹா ஆஹா.
உன்னை விடுவதா? உன்னை விடுவதே அடி, சண்டாளி, உன்னை விடுவதே.
ஐயோ ஐயோ மாமுனியே, அட நான் அறியாத புத்தியிலே என் மாமுனி.
ஐயோ ஐயோ அடிக்கிறாங்க.
அட தெரியாத
ஆணவம்.
ஐயோ காலே அப்படி சாமி
ஏய் சத்தம் போடாதீங்கடா.
ஐயோ
என்ன ஒரு என்ன வாயிலே
ஐயோ அட தெரியாத ஐயா என் நாரதா.
வெட்டியே போடு.
நவரு நவரு நவரு.
சத்தம் போடாத. ஏ விட்றா தூங்கு விட்றா தூங்கு. ஏய்
எப்படி எப்படி
இங்க பாரு. ஏய் கார்த்தினா கார்த்தினா இங்க பாரு கார்த்தினா, என்னத்துக்கு அடிக்கிறேன்னு கேட்குறாங்க. முத போட்டு அடிச்சாலாம்
எதுக்காக அடிக்கிறாயா? யார் கேட்டது? அப்பொழுது மதி சூரனாக இருக்கும் பொழுது எத்தனை அடிச்சான்? அப்புறம் இருந்தீங்களா இங்கதானா?
அப்போ வாய் பேசுனியா?
அப்ப யாரா கேட்டீங்களா? அப்ப யாரும் கேட்கல. இப்ப இவன் அடிச்சா மட்டும் கேக்குறாங்க.
ஐயோ நாரதா, ஐயோ நாரதா,
திருலோகத்தை சுற்றி வரக்கூடிய நாரதன் என்று சொன்னேன். அப்பொழுது ஏற்றுக்கொண்டாயா? ஒரு தேவர் பிள்ளை என்று பார்க்காமல் கைத்தொட்டி அடித்தாய், உதைத்தாய். வேண்டாம் வேண்டாம் என்று அழுது புலம்பினேன். உன் காலை விடுத்தேன். ஆனால் என் வார்த்தையை கேட்காமல் ஆணவத்திலே அகங்காரத்திலே ஒரு நாரத சிகாமணி என்று வாராமல் என்னை கைத்தொட்டு என்னை
ஓ நாரதா,
ஏய் போதுண்டா குசலக்கார போது ஏடா ஓலோன்னு அடிக்கிற? இல்லை பாவமில்ல,
நாரதா,
நாடி வாங்குவதை பார்த்து சும்மா தான் இருந்தீங்க.
நானும் தானே வாங்கினேன்.
நாரதா மகாமுனிவரே, இதற்கு காரணமெல்லாம் அவர்தான்.
அடே கோபம் பண்ணாது பாராட்டி, கோபம் பண்ணாது பாராட்டி.
வேண்டாம் நாரதா.
ஏய் டேய் டேய், சாமியார் பாடுற எப்படி பாடுறாரு?
எப்படி
அட வாங்க போறேன் பாருடி. இந்தா, அந்த மேல பாடுற பாட்டு பார்த்தா பாவமா இருக்கு.
ஆனா நாரத மகாமுனிவரே,
இந்த மாலை போட்டு
உண்மைதான்.
என்னுடைய ஆங்காரத்தினால்
என் சப்போர்ட் எப்படி? என் சப்போர்ட் அந்த அண்ணன்
ஐயோ நாரதா, வேணாம் நாரதா, அவங்க பேச்சு இவங்க பேச்சு கேட்காத, நாளைக்கு கூத்து இருக்குது.
சவுண்ட் வரல, மரிசூரா, ஆணவத்திலே ஆணவம் கண்ணை மறைத்து விட்டது உனக்கு. ஆணவத்தோடு என்னை கைத்தொட்டு அடித்து விட்டாய். அதனால் ஆணாக இருந்து நீ பெண்ணாக போயிட்டு சாபம் கொடுத்து விட்டேன்.
நாரதா,
இனிமேல் வாழ்நாள் முழுவதும் இப்படி பெண்ணாகவே இரு வருகிறேன் நான்.
ஐயோ நாரதா, ஐயோ நாரதா, வேண்டாம் நாரதா, ஐயோ அவந்துருச்சு நாரதா,
நாராயண தொடாதே, தொடக்கூடாது, தொடாத என்னை தொடக்கூடாது.
மறுபடியும் இங்க பாரு, மறுபடியும் பீத்தாங்கன்னா மாறினானா உன்னை குப்பி போடுவான்.
அது நான் நினைத்தால் மட்டுமே முடியும்.
அப்படியா?
நாரதா வேண்டாம் நாரதா.
ஏன் என்னாச்சு?
ஐயோ அடி ஒண்ணு இடி மாதிரி இருக்குது. நாரதா, நான் அறியாத புத்தியில் நான் தெரியாத தவறு செய்து விட்டேன், நீதான் மன்னிக்க வேண்டும்.
சரி, மறந்தோம் மன்னித்தோம். நலமாக ஒரு ஆடவனை திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து கொள்.
ஐயோ நாரதா, நாரதா வேண்டாம் நாரதா, ஐயோ அப்படியெல்லாம் வேண்டாம் நாரதா.
நாராயண.
ஆனால் நான் ஆணாக இருந்த நான் பெண்ணாக எனக்கு சாபத்தை அளித்தீர்கள். நான் இப்படியே சென்றால் என்னை போல அரக்கர்ல என்னை இழிவாக ஏளிதமாக பேசுவார்கள், பார்த்து நகைப்பார், பரிகாசம் பேசுவார்.
அதனால்
அதனால எனக்கு என் பழைய உருவமே வர வேண்டும் நாரதா, அதை போல செய்ய
மரிசூரா, மதிசூரனாக இருக்கக்கூடிய இப்பொழுது நீ மதனவல்லியாக இருக்கிறாய்.
ஆமா.
இப்பொழுது சுவாமி நாரதா நாரதா என்று சொல்கிறாயே, இந்த வார்த்தை முன்பதாக எங்கே சென்று விட்டது?
ஆஹா, முட்டாள் கோபத்தினால் நான் அறியாத புத்தியில் தெரியாத அடித்து விட்டேன் நாரதா.
சரி, உன்னுடைய தவறையும் மன்னித்தேன். உனக்கு தேவை சுய உருவம்.
ஆமா நாரதா, சாப விமோச்சனம் வேண்டும் நாரதா.
சாபம் கொடுத்த எனக்கு விமோச்சனம் வேண்டும்.
ஆமா.
உனக்கு விமோச்சனம் வேண்டும் என்றால் அந்த சாப விமோச்சனம் என்னால் தர முடியாது, உன்னாலதான் ஆகும்.
ஆஹா, ஐயோ நாரதா, என்னால எப்படி?
உண்மைதான். நீ பிறந்தது அசுர குலத்திலே.
ஆமா.
அசுர குலத்திலே பிறந்த நீ அசுர குலத்திலே பிறந்த இன்னொரு அசுரனிடத்திலே ஒன்று சேர்ந்தால் மட்டுமே உனக்கு சுய உருவம் கிடைக்கும்.
ஓ, ஈயம் பண்ணணுமா?
ஓ, என்ன போல அசுரனை சேரணுமா?
உண்மைதான்.
அப்படி சேர்ந்தா
அப்படி சேர்ந்தால் மீண்டும் உனக்கு சுய உருவம் உன்னை வந்து கிட்டும்.
ஐயோ, அந்த அசுரனை நான் எங்குதான் போய் தேடுவது?
நீ தேடி செல்ல வேண்டும். வனமா வனம் கடந்து தேடி சென்றாலே என் அசுரனை நீ கண்டுபிடிப்பாய் உன் கண்ணால்.
அப்படியா நாரதா?
உண்மைதான்.
அப்படியே ஆகட்டும், போயிட்டு வா நாரதா.
வரட்டுமா? சென்று வருகிறேன். நாராயண நாராயண.
ஓ நாராயணா.
ஏமா அம்மாய், உனக்கு அசரனா வேணும்?
ஆ,
இந்த பாரு கொள்ளக்காரன். சரி.
ஆனால் எனக்கு சாப விமோச்சனம் நாரதத்தில் சென்று நாரதத்தில் கேட்க, அப்பொழுது நாரத மகாமுனிவர் உன்னை போல ஒரு அரக்கனை சேர்ந்தால் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அதனால இப்ப பிருந்தாவனம் உள்வனத்தை சென்று பார்க்கலாம்.
ஆகட்டும். யாரும் எந்திரிச்சு போக கூடாது, இன்னொரு பீத்தாலையும் வரோம்.
அம்மா பிருந்தாவனம் அம்மா தன்னை தேடி மதுரை மல்லி தானே அடைந்து வாரும் போவோம். இப்பொழுது எங்க வந்திருக்கிறோம்?
இப்பயா
பிருந்தாவனம் வந்திருக்கிறோம். அதனால இப்பொழுது பிருந்தாவனத்திலே உள்ளே சென்று பார்க்கலாம். யாராவது என்னை போல அரக்கன் வருவாரா?
ஆ, ஐயோ வீட்டுக்கு போறாங்கல்லாம்.
அவரை சேரணும். எனக்கு சாப விமோச்சனம் வேண்டும்.
அம்மா ஏன் வீட்டுக்கு போறீங்க?
போலாமாடி அம்மா?
அம்மாய் அம்மாய், இந்த போயிட்டு இருக்கிறவங்களா எந்திரிச்சு எரிஞ்சு வீட்டுக்காக சாபத்தை வாங்கி சாப விமோசனம் வேண்டும் என்றால் இன்னொரு அசுரனை சேர வேண்டும் என்ற அசுரனை தேடி செல்ல விதிசூரன் வருகிறான். அவரால் மற்ற விஷயம்.